ஹே பார்ட்டி ஒண்ணு தொடங்கட்டுமா, அது ரெடி கிளப்பட்டுமா?
நீங்க நேற்று வரைக்கும் பாட்டில் ஓப்பன் பண்ணிட்டு நாளை காலை சிஎம் ஆகும்னு நினைச்சு எப்படி முடியும்? உங்களை பின்னாடி வரக்கூடிய அந்த இளம் தலைமுறைகளுக்கு நீங்க என்னத்தை வழிகாட்டுறீங்க? நீங்க பெருசா அள்ளி கொடுக்காட்டியும் கூட தவறான விஷயத்தை சொல்லி கொடுக்காமல இருக்கணும்.
சார் மைக்கை கையில் எடுக்கட்டுமானா அது இன்னைக்கு சின்னமா நாம் தமிழர் கட்சி இருக்கு, அப்போ நம்மளை தான் ஆதரிக்கிறாங்கன்னு அவங்க சொல்றது தப்பு ஒன்றும் இல்லைல்ல.
இல்ல, அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்றாங்க. ஏற்கனவே வந்து விஜயை வந்து தம்பின்னு சொல்லிட்டு இருக்காரு.
ம்
ஆனா இந்த மைக் சின்னம் கிடைச்சி இப்பதான் வந்திருக்கு. ஆனா மைக் சின்னம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாட்டை ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. விஜய் ரசிகர்களே பெருசா வந்து இந்த பாட்டில் கொஞ்சம் ஒரு அப்செட் தான் சொல்லலாம். பெருசா எதிர்பார்த்தாங்க. ஒரு நடிகர் விஜயா அந்த நீங்க பார்ட்டி பண்ணுங்க, இல்ல டான்ஸ் ஆடுங்க, பாட்டில் உடைங்க, சாம்பியனை ஓப்பன் பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, மைக்கை வேணாலும் எடுங்க, மைக்கை தூக்கி போட்டு கூட உடைங்க, அது வேற விஷயம்.
மைக் எடுங்க,
நடிகர் விஜயா வந்து நம்ம அந்த அந்த பாடலை வந்து நம்ம கொண்டாடி தள்ளிடலாம். ஆனா அந்த விமர்சனம் எங்க வருதுன்னா, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயா வர்றப்ப அது நம்ம முரண்பட்டு நிக்கிறோம்.
பாட்டிலோட கட்சி தொடங்கியிருக்காரு அப்படி புரிஞ்சுக்கலாமா?
ஆமா, பாட்டிலோட தான் தொடங்கி இருக்கிறாரு.
vaagaitamil பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சரி, தமிழ்நாட்டில் நடிகர்கள் அனைவரும் அரசியலுக்கு வருவது அப்படின்றது புதுசான ஒரு விஷயம் இல்லை. பல பேர் வந்து நடிப்பின் மூலமாக இந்த நாட்டையே ஆண்டவங்களாக இருக்காங்க. அதன் தொடர்ச்சியாக ந இப்போது நடிப்பின் உச்சத்தில் இருக்கிற தமிழ் சினிமாவினுடைய உச்ச நட்சத்திரமாக இருக்கிற விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரப்போவதாக அவர் அறிவிச்சிருக்காரு. இருபத்தாறில் வர ரெண்டு படம் தான், லாஸ்ட் படத்தை முடிச்சுட்டு தன்னுடைய அந்த நடிப்பு வாழ்க்கையே முடிச்சுட்டு நான் வரலாம்னு சொல்லியிருக்காரு. இப்போது அவர் லாஸ்ட்டாக நடிச்சிட்டு இருக்க அந்த கோட் படத்தினுடைய ஒரு முதல் பாடல் ஒன்று லிரிக் வீடியோ வந்திருக்கு. அந்த படத்துலேயே முதல் வரியே என்ன சொல்கிறது, பார்ட்டி ஒன்று தொடங்கட்டுமா அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்ட்டி ஒன்று தொடங்கட்டுமா, கேம்பெயினை தொடரட்டுமா, அதுக்கு இல்லை இல்லை நான் கேம்பெயின் சொல்ல ஷாம்பெயினு அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. கையில் மைக்கை எடுக்கட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. இது எந்த மைக்கை சொல்கிறாருன்னு தெரியல. இன்னைக்கு சமூக வலைதளங்கள்லாம் நாம் தமிழர் தம்பிகள்லாம் அண்ணனை தான் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, முதல்ல இந்த பாடல் அப்படின்ற வயசுல பார்த்துட்டோம்னா யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணியிருக்கிறாரு, மதன் கார்கி எழுதியிருக்கிறாரு. மதன் கார்கி சொல்லவே வேணாம். அதை வந்து இந்த அரசியலையும் இப்போ இருக்கக்கூடிய அந்த பார்ட்டியும் அந்த பார்ட்டியும் கனெக்ட் பண்ணி ரொம்ப லாகவமாக அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி எழுதியிருக்கிறார். அது உண்மையிலே ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். பாடல் அப்படின்னா முதல் முறையாக அந்த பாடல் கேட்குறப்ப பெருசாக அந்த பாடல் ஒட்டலை. பல பாடல்கள் கேட்ட மாதிரி இருக்குது. பல பாடல்கள்ல இருந்து அதுங்க எடுத்து போட்டு ஒரு போட்டிருக்க மாதிரி இருக்குது. பெருசாக ஒன்றும் இது இல்லை, ஈர்ப்பா இல்லை.
ஒரு ஈர்ப்பா இல்லை இப்போ? ம்
அப்படித்தான் முதல் முறை பார்க்குறப்ப. அப்போ ரெண்டாவது முறை கேட்குறப்ப அந்த வார்த்தைகள் எப்பயுமே அப்படியே உள்ளே போயிடுச்சு. எப்பயுமே ஒரு பாடலில் வந்து இந்த பல்லவி ரொம்ப முக்கியம். அது யதார்த்தமாக நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள், இந்த கலோக்கியலாக சொல்லக்கூடியன்ற வார்த்தைகள்லாம் வந்து பல்லவியில் உட்காந்துருச்சுன்னா அந்த பாடல் ஹிட் ஆயிரும். நீங்கள் ஒரு பாட்டை கேட்டவுடனே அந்த பாட்டை நீங்கள் முணுமுணுத்துட்டீங்கன்னா அந்த பாடல் ஹிட்டு.
அப்படிங்கும்போது இந்த பாடல் முதல் முறையை கேட்குறப்ப ஒன்றும் பெருசாக இம்ப்ரெஸ் ஆகலை. ஆனால் அடுத்து வந்து நம்ம அந்த அந்த பாட்டை கேட்டு முடித்த பிறகு நம்ம அந்த வார்த்தைகள் நமக்கு நம்மளே முணுமுணுக்கிறோம். பார்ட்டி ஒன்று தொடங்கட்டுமா, சாம்பியன் ஓப்பன் பண்ணட்டுமா, மைக் எடுக்கட்டுமா, அந்த வார்த்தைகள் அப்படியே வர்றப்ப சரி ஓகே இந்த பாட்டு ஹிட் அப்படின்னு. அப்புறம் பார்க்குறேன்னா கடைசியில் அந்த எண்டில் செகண்ட் சரணத்தில் பிரபுதேவா பிரசாந்த் இந்த மாதிரிலாம் வந்து அந்த ஒரு பெரிய டான்ஸோட பார்க்குறப்ப சரி ஓகே இது ஒரு பார்ட்டி சாங் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அது வரைக்கும் அந்த அந்த படத்தினுடைய சாங் எப்படி இருக்குது. விஜய் ரசிகர்களே பெருசாக வந்து இந்த பாட்டில் கொஞ்சம் ஒரு அப்செட் தான் சொல்லலாம், பெருசாக எதிர்பார்த்தாங்க. ஏன்னா லியோவில் வந்து ஒரு பெரிய ஒரு மாஸ் ஓப்பனிங் சாங் இருந்தது, நான் ரெடி தான் இருக்கட்டும், அப்புறம் அது இன்னொரு பாட்டும் பெரிய அளவில் ஹிட் ஆச்சு.
நான் ரெடி தான்
ஆனால் இந்த பாட்டு வந்து அந்த அளவுக்கு உடனே போய் ரீச் ரீச் ஆகலை. இனிமேல் ஒரு வேளை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆக்கிடுவாங்க ஆக்கிடுவாங்க.
இல்லை ஆக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனால் இது என்னன்னா அவ அந்த பார்ட்டி ஒன்று தொடங்கட்டுமா, சாம்பியனை உடைக்கட்டுமா, மைக்கை கையில் எடுக்கட்டுமாங்கிற மாதிரியான பேசுகிறார். அப்புறம் கேட்டவொடனே இல்லை நான் அந்த பார்ட்டி சொல்ல இந்த பார்ட்டி சொல்கிறேன் அப்படின்னு. இந்த வெங்கட் பிரபு இந்த மாதிரி ஆட்களுக்கு பார்ட்டினாலே உடனே உடனே மதுக்கோப்பைகளும் பாட்டிலும் தான் கண்ணுக்கு வருது. இது வந்து ஒரு தவறான ஒரு கலாச்சாரத்தை திருப்பி திருப்பி பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நமக்கு வந்து நாலு பேர் சேர்ந்துட்டா உடனே குடிக்கணும் அப்படிங்கிற ஒரு இது வச்சிருக்காங்க. நம்ம என்ஜாய் பண்ணுறதுக்கு மதுவை தவிர நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்தால் நிறைய விஷயங்கள் பேசலாம், நிறைய பாடலாம், டான்ஸ் ஆடலாம், சமூகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பேசலாம், பொழுதுபோக்க பேசலாம், காமெடியாக பேசலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் அவங்க எடுத்தவொடனே என்ன பண்ணுறாங்க, நாலு பேர் சேர்ந்தால் முதல்ல ஒரு முதல்ல பாட்டில் வை இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்க அவங்களுடைய கான்செப்டாக இருக்குது.
ஒரு பீர் பாட்டில் இருக்கால
ஆனால் விஜய் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் இன்னைக்கு வந்து tamizhaga vetrikalagaத்தினுடைய தலைவர், நடிகர் விஜயா நம்ம இப்போ இருந்தாருன்னா கூட அந்த அளவுக்கு நம்ம அந்த அந்த பாட்டில் சொல்லக்கூடிய விஷயங்கள், கடைசி சொட்டு இருக்கிற வரைக்கும் பார்ட்டி பண்ணுங்கிறாரு, கடைசி சொட்டு இருக்கிற வரைக்கும் பார்ட்டி இருக்கும் அப்படிங்கிறதால அந்த அந்த என்ன ரெண்டு மீனிங்காக இருக்குது. கடைசி சொட்டு மது இருக்கிற வரைக்கும் அந்த பார்ட்டியை கொண்டாடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார ஒரு மீனிங் இருக்குது. கடைசி சொட்டு உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த நான் கட்சியை காப்பாற்றுவேன் அப்படிங்கிற ரெண்டு மீனிங்காவையும் ரெண்டு மீனிங்காக எடுத்துக்கலாம்.
ரெண்டு மீனிங்கும் அது வந்து ம மதன் கார்கி அவர்களுடைய அந்த அந்த இது இருக்கு, அது அவங்க அப்பா கிட்ட இருந்து அப்படியே வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
அதை அந்த அந்த விளையாட்டு வார்த்தை விளையாட்டு வந்து வந்துருச்சு, அது கரெக்டாக பயன்படுத்திருக்கிறாரு. ஆனால் இந்த நம்ம ஒரு ஓவராலாக பார்க்குறப்ப ஒரு நடிகர் விஜயா அந்த நீங்கள் பார்ட்டி பண்ணுங்க, இல்லை டான்ஸ் ஆடுங்க, பாட்டில் உடைங்க, சாம்பியனை ஓப்பன் பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, மைக்கை வேணாலும் எடுங்க, மைக்கை தூக்கி போட்டு கூட உடைங்க, அது வேற விஷயம்.
மைக் எடுங்க,
ஆனால் tamizhaga vetrikalagaத்தினுடைய ஒரு தலைவர் ஆயிட்டீங்க. ஆன பிறகு உங்களுக்கு ஒரு சமூக பொறுப்பு, கடமை, அக்கறை இருக்கு. உங்களுக்கு பின்னாடி ஒரு பெரும் கூட்டம் இருக்கு. அந்த அந்த கூட்டத்திற்கு வந்து பெருசான புரிதலோ, அரசியல் புரிதலோ, சமூக புரிதலோ எதுவுமே கிடையாது. விஜய்ங்கிற ஒரு தலைவர் அந்த ஒரு கிரேஸில் அவங்களை நம்பி பின்னாடி வர்றாங்க. அந்த மக்களுக்கு, அந்த நண்பர் நண்பிகளுக்கு நீங்கள் ஒரு நல்ல வழியை காட்டணும். அள்ளி கொடுக்காட்டியும் கூட சில விஷயங்களை, தவறான விஷயங்களை சொல்லிக் கொடுக்காமலாம் இருந்திருக்கலாம். நீங்கள் வந்து எம்ஜிஆர், நீங்கள் எல்லாருமே இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எல்லாமே எம்ஜிஆர் தான் ரோல் மாடல் அப்படின்னா எம்ஜிஆர் என்ன செஞ்சாங்கிறத நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ண வேண்டியிருக்கு. எம்ஜிஆர் வந்து ஒரு நடிகராக இருக்கிறப்ப கடைசி வரைக்கும் மது குடிக்கிற மாதிரியோ, தம் அடிக்கிற மாதிரியோ, போதையில் பாடுற மாதிரியான ஒரு காட்சிகளோ வசனமோ ஒரு பாடலோ வச்சதே கிடையாது. எம்ஜிஆர் நம்மளுக்கு பின்னாடி ஒரு பெரும் கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்திற்கு ஒரு நல்வழி காட்டணும். அவங்களுக்கு பெருசாக நம்ம வந்து ஒரு செய்யாட்டியும் கூட தவறான வழியை காமிச்சிடக்கூடாதுங்கிறது எம்ஜிஆர் கரெக்டாக இருப்பார். நீங்கள் கிராமங்களில் அங்கே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு ஜிம் இருக்கும். அந்த ஜிம்மில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஃபோட்டோ இருக்கும்.
ஆமாம்,
என்னடா எனக்கு டவுட்டு, எதுக்கு ஜிம்மில் எம்ஜிஆர் ஃபோட்டோ வச்சிருக்குன்னு பார்த்தா அந்த ஜிம்முக்கு வரக்கூடிய ஆட்கள் எல்லாமே எம்ஜிஆர் ரசிகர்கள். பார்த்தீங்கன்னா ஊருக்கு பத்து பேர் எம்ஜிஆர் ரசிகர்கள். எம்ஜிஆர் மாதிரியே நல்லா ஆர்ம்ஸ் எல்லாம் ஏற்றிட்டு கையை மடிச்சு விட்டு மீசியை வரைச்சிட்டு சாயங்காலம் நேரம் ஆச்சு ரோஸ் பவுடர் போட்டு காலில் கா காலருக்கு பின்னாடி ஒரு ஒரு துண்டை ஒன்று மடிச்சு வச்சுட்டு ஊருக்கு நாலு டிக்கெட் அப்படி இருக்கும்.
அந்த கை முளை
எம்ஜிஆரோட தீவிர ரசிகர்.
அந்த கரலாக்கட்டையெல்லாம் சொல்லுவாங்க, எம்ஜிஆர் சுத்துவாங்க,
ஆமாம், எம்ஜிஆர் வந்து சுற்றுவாருன்னு எல்லாருமே எம்ஜிஆர் ரசிகர்கள் இந்த உடலை கட்டமைப்பாக வச்சுக்கிறணும், மது பழக்கங்களுக்கு அடிமையாயிடக்கூடாது, பெண்களை வந்து ரொம்ப மரியாதையாக நடத்தணும், தாயை மதிக்கணும் அப்படிங்கிற விஷயம் எம்ஜிஆர் சொல்லி கொடுத்துருப்பார். அவர் படத்துலேயே அதான் சொல்லியிருப்பாரு. எம்ஜிஆரை ஃபாலோ பண்ணக்கூடிய ரசிகர்களும் அதான் செஞ்சாங்க. அதனால தான் எம்ஜிஆர் தொடர்ந்து மூன்று முறை முதலமைச்சராக முடிஞ்சுச்சு. நமக்கு பின்னாடி வரக்கூடிய ஒரு கூட்டத்தை ஒரு நல்வழி காட்டணும், தவறான வழி கொண்டு போய் விட்டுறக்கூடாதுங்கிறதுல எம்ஜிஆர் ரொம்ப கவனமாக இருந்தார். அதை எம்ஜிஆர் தொடர்ந்து செஞ்சார். அதற்கு பிறகு அவர் வந்து திமுகவுக்கு போறாரு, திமுகவுக்கு பிரச்சாரம் பண்றாரு. அங்க இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு, அண்ணா அண்ணா கூட இருந்தார், அண்ணா கூட இருந்தார், அப்புறம் எம்ஜிஆர் கூட இருந்தார், கலைஞர் கூட இருந்தார்.
கலைஞர் கூட இருந்தார்.
கருத்து வேறுபாடு ஏற்பட்டு தனியாக வந்து கட்சி ஆரம்பிச்சார். மூன்று முறை தொடர்ந்து முதலமைச்சராக இருந்தார். இதுதான் எம்ஜிஆருடைய வரலாறு, எம்ஜிஆர் வந்த வழிமுறை. நீங்க நேற்று வரைக்கும் பாட்டில் ஓப்பன் பண்ணிட்டு நாளை காலை சிஎம் ஆகணும்னு நினைச்சா எப்படி முடியும்? உங்களை பின்னாடி வரக்கூடிய அந்த இளம் தலைமுறைகளுக்கு நீங்க என்னத்தை வழிகாட்டுறீங்க? நீங்க பெருசா அள்ளி கொடுக்காட்டியும் கூட தவறான விஷயத்தை சொல்லி கொடுக்காமல இருக்கணும். ஏன்னா இது வந்து ஒரு தவறான ஒரு வழியை நீங்க ஒரு பொழுதுபோக்கு படத்துல எதுக்கு நீங்க வந்து மெசேஜ்லாம் சொல்ல முடியுமா? இல்லை, அதே பாட்டில் அந்த சாம்பியன் மட்டும் எடுத்துட்டு நீங்க வேற ஒரு வேற ஒரு இதை பண்ணி பயன்படுத்திக்கலாமே, ஒரு கிட்டாரை வச்சு வாசிக்கிற மாதிரி நீங்க அந்த ஒரு காட்சியை பயன்படுத்திக்கலாமே. ஒரு பொறுப்பு அக்கறை இல்லாத ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறத பற்றி பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு நீங்கள் நல்வழிப்படுத்தணும் அப்படின்றது நடிகர்கள் ஃபாலோ பண்ண ஒரு விஷயத்த சொல்கிறீங்க. இப்போ எம்ஜிஆர் காலத்தில் இருந்த சினிமாவோ அந்த புரிதலோ இன்னைக்கு இருக்கிற ரசிகர்களும் அதே புரிதலோடு தான் இருக்காங்களா? ஏன்னா நடிகர் விஜய் வந்து முன்னாடி வந்து லியோ படத்தில் கூட இந்த மாதிரியான பாடல் வரிகள்லாம் இருக்கக்கூடாதுன்னு எடுத்தபோது மேடையிலேயே பேசுகிறார், என் பாட்டை கேட்டால் போய் ஒருத்தன் கெட்டு போயிடுறான், ஸ்கூலில் தாண்டி போகிறவன் என் பாட்டை கேட்டால் குடிக்க போகிறான் அப்படின்லாம் கேட்குறாரு. இப்போ இன்னைக்கு இருக்கிற ரசிகர்கள் இந்த மாதிரி பாட்டை கேட்டு அந்த இடத்துக்கு போயிடுவாங்களா என்ன?
இல்லை, நீங்க ஒரு உதாரணம் சொல்லணும்னா, நீங்க ரோட்ல போறோம், டாஸ்மார்க் இருக்கு, எல்லாரும் டாஸ்மார்க் போறாங்கன்னா
இல்லை,
தேவைப்படுறவங்க தான் போறாங்க.
கண்டிப்பாக.
அதே மாதிரி நீங்க சொல்ல வேண்டிய விஷயம் நல்ல விஷயத்தை சொல்லுங்க, தேவைப்படுறவங்க எடுத்துட்டு போறாங்க. நீங்க ஏன் தவறான விஷயத்துக்கு முன்னாடி சொல்றீங்க?
ஓ,
தவறும் இருக்கு, சரியும் இருக்கு, நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. ஒரு இடத்துல நீங்க நல்லதவே சொல்லுங்கன்ற, நல்லது வேணுங்கிறவங்க நல்லதை எடுத்துட்டு போறாங்கன்ற. இப்போ நீங்க அந்த இப்போ நம்ம தலைவரே வந்து இந்த மாதிரி வந்து போதையில தான் டான்ஸ் ஆடுறாரு, நம்ம படம் பார்க்குறப்ப அதே மென்டாலிட்டியோட போதையில தான் போகணுங்கிற ஒரு எண்ணம் வருமா வராது? அந்த பதினெட்டுலேருந்து இருபது இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய பசங்களுக்கு என்ன புரிதல் இருக்கும்? லியோங்கிற படத்துல ஒரு தவறான ஒரு வசனத்தை பேசுறாரு, ஒரு அசிங்கமான வார்த்தையை பேசுறாரு. ஆனா அந்த வார்த்தையை எடுத்து டப்ஸ் மேட்ச் பண்ணி சின்ன சின்ன குழந்தைகள் பேசுது, அதுக்கு அர்த்தம் தெரியாம. அப்படிங்கும் போது இது ஏற்கனவே கலாச்சாரம் பெரிய அளவில் சீரழிஞ்சிட்டு இருக்கு, மதுவால பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. குறைந்தபட்சம் அந்த மக்களுக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு விஷயம் தான் சொல்லியிருக்கணும். இப்போ நீங்க சீமான் அவர்களை எடுத்துட்டீங்கன்னா கூட பல விமர்சனங்கள் சீமான் மேல இருந்தாலும் கூட அந்த பின்னாடி வரக்கூடிய தம்பி தம்பி தங்கைகளுக்கு என்ன சொல்றாரு, உடம்ப கட்டுக்கோப்பாக வச்சுக்கோங்க, ஜிம்முக்கு போங்க, எந்த கெட்ட பழக்கம் பண்ணாதீங்க, அரை கிலோ மாட்டுக்கறி வாங்கி அடிச்சுட்டு அப்படி ஜிம்முன்னு இல்லை ரோட்டில் வரவன்ட்ட புஷ்பா மாதிரி ரெக்க மாதிரி வாடா அப்படின்றாப்புல. இது நம்ம கிண்டல் கேலி சொன்னா கூட அது நல்ல விஷயம். உன் உடல்நிலையை பாதுகாத்துக்கங்கிறார், தவறான விஷயத்தை செய்யாதங்கிறார், படிக்க சொல்றாப்புல, நிறைய படிங்க அப்படிங்கிறார். நிறைய புத்தகங்கள், நான் நிறைய புத்தகங்கள் படிப்பேன், நான் நல்லா எக்ஸசைஸ் பண்ணுவேன், நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிடுவேன். குறைந்தபட்சம் அந்த அந்த தலைவர் பெருசாக ஒன்றும் செய்யாட்டியும் கூட
இல்லை, இன்னைக்கு யதார்த்த சினிமா நோக்கி போகுதுல்ல. யதார்த்தத்துல நீங்க வந்து இந்த மாதிரி மதுபானத்தை வைக்க முடியாது, அந்த மாதிரியான சீன்கள் வைக்காம ஒரு படம் பண்ண முடியுமா?
அதுக்கு அந்த யதார்த்தத்தை பிரதிபலிக்கிறதுக்கு பிரதீப் ரங்கநாதன் அந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்க, லவ் டுடே மாதிரி படங்கள் எடுக்கிறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. இது வரைக்கும் யதார்த்தத்தை பிரதிபலிக்கக்கூடிய விஜயா இருந்தாலும் பரவாயில்ல. இன்னைக்கு விஜய்க்கு ஒரு பொறுப்பு இருக்கு இல்லையா? நீங்க அந்த பாடல்லையே அந்த அந்த சாம்பியன்கிற ஒரு விஷயத்தை மட்டும் தூக்கிட்டீங்கன்னா அது வேற என்ன இருக்க போகுது? இப்போ ஒரு பார்ட்டி சாங், பார்ட்டியில் மது தான் முக்கியம்ன்ற அவசியம் இல்லையே. இப்போ நான் நண்பரோட சேர்ந்து ஒரு ஒரு பெரிய கோடை வாசஸ்தலம் மாதிரி ஒரு கொடைக்கானலுக்கு ஊட்டிக்கே போகிறாங்க. அங்கே ஓகே ஒரு கேம்ப் ஃபயர் போட்டு டான்ஸ் ஆடலாம், ஒரு கிட்டாரை வச்சுட்டு பாட்டு பாடலாம், இந்த மாதிரியான விஷயங்களை கொண்டு வந்து கொண்டு வரலாம் இல்லையா? இப்போ இந்த பாட்டிலே அந்த ஒரு அந்த ஒரு போர்ஷனை மட்டும் எடுத்திருந்தாலுமே பெரிய விமர்சனங்கள் வந்திருக்காதே.
உதாரணத்துக்கு கபிலன் அவர்களுடைய வரிகள்லாம் விஜய்க்கு நிறைய இடத்துல உ- உதவி இருக்கு. தீப்பந்தம் எடுத்து தீ தீண்டாமையை கொளுத்து, அப்புறம் வந்து ராம ராம வில்லன் கேட்டேன்னு என்கிட்ட கடவுள் கேட்டால் நான் அம்ம அகதிகளுக்கு வீடு ஒரு தனிநாடு கொடுக்குங்க அப்படின்னு கேட்பேன்லாம் சொல்லியிருந்தார். அந்த மாதிரியான வரிகள் எல்லாம் இன்னைக்கு அரசியல் களத்துல இறங்க போற விஜய்க்கு தேவைப்படலையோ?
இல்லை, கபிலன் வந்து ஒரு கவிஞர் தாண்டி ஒரு சமூக அக்கறை உள்ள ஒரு ஒரு மனிதர். அவர் எங்கெங்கெல்லாம் தனக்கு உடைய ஒரு ஸ்பேஸ் கிடைக்குதோ அங்கே சமூக ரீதி க கருத்துக்களை அங்கங்கே பதிவு பண்ணிகிட்டே இருப்பார். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பாடல்கள்லாம் வந்து கபிலன் மாதிரி ஆள் எழுதியிருந்தா ஒரு வேளை வந்து நீங்கள் சொல்கிற அந்த அந்த மாதிரியான கருத்துக்கள் இந்த பாடலில் வந்திருக்கும். ஏன்னா அதை செஞ்சிருக்கணும், விஜய் செஞ்சிருக்கணும்.
கண்டிப்பா அதை செஞ்சிருக்கணும்.
ஆனால் தவறி இருக்கிறாரு. மதன் கார்த்திகே வந்து தவறான ஒரு விஷயம்லாம் பண்ணல. அவர் அந்த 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 பாடலுக்கு அந்த பார்ட்டிக்கு என்ன தேவையோ அந்த அந்த லிமிட் அளவாக ஊற்றிருக்கிறார்.
ஒருவேளை வெங்கட் பிரபு இருந்ததால இது அப்படி வந்துருச்சோ? ஏன்னா வெங்கட் பிரபு அந்த பாடலோட அந்த காட்சியை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல வந்து வெங்கட் பிரபுவோடைய படங்கள் ஏற்கனவே எடுத்த சரோஜா, கோவா, இந்த படங்களுடைய பிக்சர்ஸ்லாம் உள்ள வருது.
அந்த படத்தில்
ஒருவேளை அதை சிமிலரைஸ் பண்றதுக்காக ஷாம்பெயின் அந்த மாதிரி எதாவது வச்சிருக்காங்க.
இல்லை, வெங்கட் பிரபுனாலே பார்ட்டி தான். அவர் பார்ட்டின்னு ஒரு படம் எடுத்து வச்சிருக்கிற ரிலீஸ் ஆகாமல் இருக்கு. அப்படிங்கும் போது வெங்கட் பிரபுடைய ஸ்டைல் அதுதான். அஜித்தே அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மங்காத்தாவில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் குடிச்சிட்டு கையில் சிகரெட்டோட தான் இருப்பார் அந்த படத்தில். அது வெங்கட் பிரபுடைய ஸ்டைலாக வச்சிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு மாநாடு படத்தில் மட்டும்தான் பெருசாக அந்த அந்த மாதிரியான காட்சிகள் பார்ட்டி இல்லை.
அந்த பார்ட்டிஸ் இல்லை.
ஆனால் படம் பெரிய ஹிட்டு. ஆனால் இந்த இந்த டைமில் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டு ஒரு ஒரு படம் விஜய்க்கு வருதுன்னா அதில் வந்து குறைந்தபட்சம் இந்த மாதிரியான சர்ச்சைகளை தவிர்த்திருக்கலாம் தவிர்த்திருக்கலாம். ரெண்டாவது ஓவராலாக பார்த்தா ஒரு ஒரு பெரிய மியூசிக் ட்ரூப்பே வந்து பெரிய பேக்ரவுண்டே அந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கு. யுவன் சங்கர் ராஜா, வைரமுத்தோட பையன் மதன் கார்கி, வெங்கட் பிரபே நல்ல ஒரு மியூசிஷியன் தான், நல்ல ஒரு சிங்கர் தான். எல்லாரும் சேர்ந்து கூட பாடல் வந்து ஒரு பெருசாக வந்து ஒரு போய் ஒன்றும் சேரலை. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி முதல்ல சொன்ன மாதிரி கொண்டு போய் சேர்த்துருவாங்க அந்த பீட் இருக்குது. ரெண்டாவது இந்த இந்த பாடலில் பார்க்கக்கூடிய ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், பிரசாந்த் பிரசாந்த் வந்து விஜய்க்கு முன்னாடியே ஹீரோவாக இருந்தார். இந்த வைகாசி பிறந்தாச்சு ஆரம்பிச்சு விஜய் காலேஜ் டேஸில் வந்து பிரசாந்த் வந்து பெரிய உச்சத்தில் இருக்க ஹீரோ.
உச்சத்துல இருக்காரு.
ஆனால் அவரே ஒரு பெரிய ஒரு கேப்புக்கு பிறகு இந்த படத்தில் பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஆ பயன்படுத்துறது மட்டும் இல்லாமல் முதல் சிங்கிள்லேயே வந்து அவருக்கு சரியான ஒரு ஒரு இடமும் ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம். ஒரு ரொம்ப லாங் கேப்புக்கு பிறகு ஒரு ஹீரோ வர்றாரு, அதை அந்த நேரத்தில் முதல் பாடல்லையே அவருக்கு பக்கத்தே நிற்க வச்சு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு. அதை வந்து உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம். ரெண்டாவது பிரபுதேவா சொல்லவே வேணாம். பிரபுதேவா வந்து பிரபுதேவாவுக்கு ஈக்குவலாக இன்னைக்கு விஜய் ஆடுறாரு. அதெல்லாம் வந்து விஜய் நடிகர் விஜயா வந்து நம்ம அந்த பா அந்த பாடலை வந்து நம்ம கொண்டாடி தள்ளிடலாம். ஆனால் அந்த விமர்சனம் எங்கே வருதுன்னா, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயா வர்றப்ப அது நம்ம முரண்பட்டு நிற்கிறோம்.
பாட்டிலோட கட்சி தொடங்கியிருக்காரு அப்படி புரிஞ்சுக்கலாமா?
ஆமாம், பாட்டோட தான் தொடங்கி இருக்கிறாரு.
ஓகே.
பாட்டை பாட்டோட பாட்டிலோடையும் தொடங்கி இருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கலாம். இது நீங்கள் சொன்ன மாதிரி மைக் எடுக்க வானோடனே நம்ம தம்பிகள் வந்து தலையை வந்து எங்களுக்கு தான் சொல்லியிருக்காரு, நல்ல மரியாதை எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு நாளாக சமூக வலைதளங்கள்ல அதான் போயிட்டு இருக்கு. இப்போ
இல்ல, இது ஏன் வருதுன்னா இருபத்தி ஒன்று எலெக்ஷன் அப்போ அவர் வந்து ஓட்டு போட சைக்கிளில் வந்தார். அப்போ கிட்டத்தட்ட எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, மோடி கவர்மெண்ட்டை விமர்சிச்சு பெட்ரோல் விலையை விமர்சிச்சு அவர் சைக்கிளில் வராரு, அது அப்படியே திமுகவுக்கு தான் அவர் வந்து வாக்கு செலுத்த வராரு அப்படின்ற மாதிரி ஒரு போச்சு. இப்போ மைக்குன்னு டைரக்டாகவே சொல்லிட்டாரு, மைக்கை கையில் எடுக்கட்டுமானா அது இன்னைக்கு சின்னமா நாம் தமிழர் கட்சி இருக்கு, அப்போ நம்மளை தான் ஆதரிக்கிறாங்கன்னு அவங்க சொல்றது தப்பு ஒன்றும் இல்லைல்ல.
இல்லை, அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்கிறாங்க, ஏற்கனவே வந்து விஜயை வந்து என் தம்பின்னு சொல்லிட்டு இருக்காரு, அதனால வந்து அவருடைய ஆதரவு எங்களுக்கு தான் இருக்குன்னு பல பேர் மேடையில் பேசிட்டு இருக்காங்க.
ம்
ஆனால் இந்த மைக் சின்னம் கிடைச்சி இப்போ தான் வந்திருக்கு. ஆனால் மைக் சின்னம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாட்டை ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. தெரிஞ்சிருந்தா தெரிஞ்சிருந்தா அதை மாத்திருக்க கூட வாய்ப்பு இருக்கு.
ஓகே ஓகே.
ஆனால் அது ஒரு அந்த தம்பி தங்கையில் இந்த பாடலை கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அது இன்னொரு வழியா பாடலுக்கு
ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ப்பாங்க, விஜய் ரசிகரும் சேர்ப்பாங்க, நாம் தமிழர் ரசிகர்.
நாம் தமிழரும் இந்த பாடல் கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அது இந்த படத்துக்கு ஒரு ப்ரொமோஷனாக கூட இருக்கலாம். அது தெரிஞ்சே கூட வச்சிருக்கலாம், இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே ஓகே.
ஏன்னா நான் அவங்க தான் ஆக்டிவாக இன்னைக்கு சோசியல் மீடியாவில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஆளுன்னா நாம் தமிழர் தம்பி தங்கைகள்லாம் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறாங்க. ஓ ஒருவேளை அந்த பாடலை அவங்களே கொண்டு போய் சேர்த்துருவாங்க அப்படிங்கிற ஒரு இதுக்காக கூட என்னென்னு கூட வச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஓவராலாக வந்து பாடல் விஜய் நடிகர் வெங்கட் பிரபு அப்படின்னு பார்க்குறப்ப ஓகே,
இன்னொரு வார்த்தையும் இதுக்குள்ள இருக்கு, என்னன்னா குடிமக்காவோட நம் கூட்டணி அப்படின்னு போட்டு, அதான் குடிமக்கா அப்படின்ற மாதிரி அவரு எழுதியிருக்காரு.
குடிமக்களோடு கூட்டணி அப்படின்றாரு.
இந்த குடிமக்கானா குடிக்கிறவங்களா அல்லது குடிமக்களா அப்படின்றதையும்
அதான் இந்த பாடல் முழுவதுமே இந்த இரட்டை அர்த்தத்தோடையே எழுதியிருக்கிறார் முழுவதுமா.
இரட்டை அர்த்தங்கள். ஓகே.
குடிமக்களோடு கூட்டணி, கடைசி சொட்டு இருக்கும் வரை பார்ட்டி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அர்த்தமாக எடுத்துக்கலாம். அது வந்து வைரமுத்துடைய அந்த சாயல் இந்த பாடல் நிறையா இருக்கும். இதில் என்னன்னா இன்னொரு பெரிய விஷயம், வைரமுத்துக்கும் இளையராஜா அவர்களுக்கும் பெரிய ஒரு முரண்பாடு இருந்தால் கூட பேச்சாமல் இருந்தால் கூட இந்த கூட்டணி தொடர்ந்துகிட்டே இருக்கு. வெங்கட் பிரபு, மதன் கார்கி அண்டு விஜயன் சங்கர் ராஜா அந்த கூட்டணி தொடர்ந்து இருக்கு. அவங்கவுங்க வேலைகள் கரெக்டாக செஞ்சுருக்காங்க. பாடல் விஷயத்தில் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் மெனக்கெடுத்துருக்கலாம். ஆனால் எல்லாம் ஓகே. நம்ம வந்து அரசியல் கட்சி தலைவர் விஜயா தான் நம்ம விமர்சனம் பண்றோம். நடிகர் விஜயா மட்டும் இருந்தா கூட இந்த பாடலில் நம்மளும் சேர்ந்தே கூட கொண்டாடி இருக்கலாம், நம்மளும் சேர்ந்தே கூட பார்ட்டி பண்ணியிருக்கலாம்.
கட்டாயமா விஜய் அவர்கள் துவங்கி இருக்கிற அந்த பார்ட்டி அது வெற்றி பெற வாழ்த்துக்கணும். இன்னொன்று, பாட்டிலோட தொடங்கியிருக்காரு அப்படின்றது தான் பெரிய ஒரு விமர்சனத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. பார்ப்போம், அடுத்தடுத்த கட்டத்தில் விஜய் நடிக்கிற படங்களில் ஒரு சமூக கருத்து சொல்லும் பொழுது இந்த மாதிரியான பாட்டில் குடி பழக்கங்கள்லாம் தவிர்த்துட்டு பண்ணனா நல்லாயிருக்கும். மிக தெளிவான பார்வை முன்வைத்தீங்க. உங்கள் நேரத்துக்கும் உங்கள் கருத்துக்கும் மிக்க நன்றி.